உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க. காலை அதிகாலையில பெருமானாருக்கு பின்னால் நின்று தொழுவதை போல கனவு. தொழுகை முடிந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே ஒரு தூணில சாஞ்சு அமர்றாங்க. அலி ரலியல்லாஹு முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணி தட்டு நிறைய பேரித்தம்பழங்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுக்கிட்டே முன்னால் இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹுன்ட்டு கேட்கிறாங்க, அலியே பேரித்தம்பழம் வேண்டுமான்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு ஆமாங்கிறாங்க. உடனே அந்த ஒரு பேரித்தம்பழத்தை எடுத்து கொடுக்கல நாயகம், ஊட்டி விட்டார்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு. மீண்டும் பெருமானார் கேட்கிறார்கள், இன்னொரு பேரித்தம்பழம் வேண்டுமா? ஆமாங்கிறாங்க. இன்னொரு பேரித்தம்பழத்தை எடுத்து ஊட்டி விடுகிறார்கள். உண்ணுகிறார்கள் அலி ரலியல்லாஹு. கனவு களைகிறது, விழித்திருக்கிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, கனவிலே பெருமானார் கொடுத்த அந்த பேரித்தம்பழத்தின் ருசியை, அந்த டேஸ்ட, அந்த சுவையை நினைவில் இப்பொழுதும் என் நாவிலே அப்படியே நிற்கிறது. அதை உணர்கிறேன், அதை சுவைக்கிறேன் என்கிறார்கள் அலி ரலியல்லாஹு. இந்த விஷயத்தை உமர் ரலியல்லாஹுட்ட சொல்லணும்னு சொல்லி வேகமா காலையில போறாங்க. தொழுகை நடக்கிறது. தொழுகை முடிந்தது உமர் ரலியல்லாஹுக்கு முன்னாடி போய் உட்கார்றாங்க. உமர் ரலியல்லாஹு ஒரு தூணிலே சாய்ந்திருக்கிறார்கள். சொல்லலான்னு நினைக்கும் போது அப்பொழுது ஒரு பெண்மணி தட்டு நிறைய பேரித்தம்பழங்களை கொண்டு வந்து உமர் ரலியல்லாஹுக்கு முன்னால வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு எடுத்து சாப்பிடுகிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹுட்ட கேட்கிறாங்க, பேரித்தம்பழம் வேணுமான்னு. ஆமான்னு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு எடுத்து கொடுக்கல, ஊட்டி விடுகிறார்கள். மீண்டும் கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு, உங்களுக்கு பேரித்தம்பழம் இன்னொன்னு வேணுமான்னு. ஆமான்னு சொல்ல இன்னொன்னு எடுத்து ஊட்டி விடுகிறாங்க. ரெண்டு பேரித்தம்பழங்களை கொடுத்த உமர் ரலியல்லாஹு அடுத்ததாய் தன் வலப்பக்கத்தில் இருந்தவர்களுக்கும் இடப்பக்கத்தில் இருந்தவர்களுக்கும் பிரித்து கொடுக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு நினைத்தார்கள், கனவுல தான் ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம், ரொம்ப ருசியா இருக்கு, நினைவிலாவது நாம் மூன்றாவதாய் ஒரு பேரித்தம்பழத்தை சாப்பிடுவோம்னு நினைச்சு மூன்றாவதாய் ஒரு பேரித்தம்பழத்தை தாருங்கள் என்று கேட்பதற்கு நினைத்தார்கள். அதற்குள் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, லவ் ஸாதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்தக லஸித்னாக. அலியே, நேற்று இரவு நீங்கள் கண்ட கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாய் ஒரு பேரித்தம்பழத்தை கொடுத்திருந்தால் இன்றைக்கு நான் மூன்றாவதாய் ஒன்று கொடுத்திருப்பேன். நாயகம் ரெண்டு தான் கொடுத்தாங்க, நான் ரெண்டு தான் கொடுத்தேன் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள் என்றால் யோசிக்கிறோம். அலி ரலியல்லாஹு கண்ட கனவை குறித்தும் நாயகம் வந்தது குறித்தும் பெருமானார் இரண்டு பேரித்தம்பழங்களை கொடுத்தார்கள் என்பதை குறித்தும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படி தெரிந்தது? காரணம், நாயகத்தோடு அவர்களுக்கு இருந்த தொடர்பு, நாயகத்தோடு கொண்ட நெருக்கம், அந்த நெருக்கம் பெருமானாரின் மீது கொண்ட நேசத்தினால், பெருமானாரின் மீது கொண்ட காதலினால் அடைந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலோடு இந்த மண்ணின் மேல் வாழ்ந்த போது எப்படி நாயகத்தோடு நெருக்கமாயிருந்தார்களோ அதுபோல்தான் பெருமானார் மண்ணுக்கடியில் ஹயாத்தாக இருக்கிற போதும் அதே நெருக்கத்தையும் தொடர்பையும் பெற்றார்கள் என்றால் அது நாயகத்தின் மீது கொண்ட நேசத்தினால் தான் அவர்களுக்கு சாத்தியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானாரோடு நெருங்க வேண்டுமா? நாயகத்திற்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த பந்தமும் உறவும் மேலும் மேலும் உறுதியடைய வேண்டுமா? பெருமானாரின் மீது அளவுக்கு அதிகமான முஹப்பத்தை கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட நன்மக்களாய் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. உண்மையான ஆஷிகீன்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.